சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று, என் அன்பு குழந்தைகளே, இந்த வாழ்க்கையை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். காலையில் எழுவது மட்டுமே ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளுக்கும் தெரியும். இரவு உறங்குவதோடு சேர்த்து இடைப்பட்ட நேரத்தில் எவ்வளவு வேகமாக இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது என்பதை உணராதவரை உங்களுடைய வாழ்க்கையை உங்களால் அழகாக வாழ முடியாது. இதுதான் உண்மை, உண்மையும் கூட. ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாட்களும் கடந்து போக போக வயது ஆகிக் கொண்டே போகிறது. இளமை நம்மை விட்டு சென்று கொண்டிருக்கிறது. முதுமை நம்மை அழைக்கிறது. வாழ்க்கை நம்மை வீணாக்குகிறது. இதுதான் உண்மை. இன்னைக்கு, நேற்று, நாளை, இந்த மூணு விஷயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். நேற்று என்பது நம்முடைய இளமை முடிந்து போன காலம். நம்முடைய இளமை நேரமல்ல. யோசிச்சு பாருங்கள், நேரத்தை கூட விட்டுருங்க. நம்முடைய இளமை முடிந்து போன காலம் நேற்று. நாளை முதுமை நம்மை அழைக்கிறது. முதுமை நம்மை அழைக்கிறது. இன்று இந்த இடைப்பட்ட நேரத்தை நாம் எப்படி வாழ்கின்றோம் என்பது மிக முக்கியம் அல்லவா? காலையில் எழுகின்றோம், வேலைக்கு செல்கின்றோம், இரவு உறங்குகின்றோம். இடைப்பட்ட நேரம் எவ்வளவு வேகமாக சுழன்று கொண்டிருக்கிறது. நாம் சிறு பிள்ளையாக இருக்கும்போது நேரமே நம்மை விட்டு கடந்து போகவில்லை என்று நாம் புலம்பிய தருணங்கள் உண்டு. பள்ளிக்கூடத்திலும் சரி, கல்லூரியிலும் சரி, ஒரு வயது இருக்கும் வரை வேலை செய்யும் இடங்களிலும் சரி, நேரங்களே நம்மை கடந்து செல்ல மாட்டுகிறது. எப்போது இந்த நேரம் முடியும், நாம் வீட்டுக்கு போகலாம் அல்லது வெளியில் போகலாம் அல்லது நண்பர்களோடு பேசலாம் என்று ஏங்கிய தருணங்கள் எல்லாம் முடிந்து இன்று வேகமாக இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கக்கூடிய தருணத்தை உணர்கின்ற நிலைமையில் ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் இருக்கின்றோம். இதை நாம் ஏன் திரும்ப திரும்ப உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ்வது? நிறைய பேர் சொல்லித்தர மாட்டாங்க. எப்படி நம்முடைய வாழ்க்கையை வாழ்வது? முதலில் இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழ்வது.
நம்ம ஒரு ஐடியா வச்சுருப்போம், நமக்கு இதெல்லாம் வேணும், இதெல்லாம் நம்ம அடையணும், இதுக்கெல்லாம் நம்ம முயற்சி செய்யணும்னு. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம மதிக்க மாட்டோம். இல்லாத ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்ற ஒரு விஷயத்திற்காக இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் மதிக்காமல் அதற்காக போராடி கொண்டிருப்போம். போராடுவது தவறல்ல, இருக்கக்கூடிய விஷயத்தையும் மதித்து அதையும் அனுபவிக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவதாக, நம் குடும்பத்தை முதலில் நேசிக்க வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வெளியில் 1000 சிரித்து பேசினாலும், வெளியில் இருக்கிறவங்களுக்கு 1000 உதவிகள் செஞ்சாலும், வெளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு 1000 1000 1000 என்று எது செய்தாலும் அது ஒரு நாள் துச்சமாக நினைக்கப்படுமே தவிர அது போற்றப்படாது. எங்கே போற்றப்படும்? உங்கள் குடும்பம்தான் உங்களை போற்றப்படும். உங்கள் குடும்பம்தான் உங்களுக்கு கை கொடுக்கும். எப்போ கை கொடுக்கும்? உங்கள் இளமை பருவத்தில் அல்ல, உங்கள் முதுமை பருவத்தில் ஒரு 10க்கு 10 ரூமில் அடைப்பட்டு இருக்கும்போது, அல்லது எங்கோ ஒரு மூலையில் நமக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்தில் நாம் படுத்திருக்கும்போது நம்முடைய உறவுகள் நமக்கு கை கொடுக்கும். இது ஒரு சுயநலம்தான், இருந்தாலும் நம் குடும்பத்தை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். மூன்றாவதாக, வார்த்தைகளை பயன்படுத்தும் போது தேவையில்லாத விஷயங்களை பேசுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். வள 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 வளன்னு பேசுகிறத நிறுத்திக்கணும். மனசில் பட்டதெல்லாம் பேசுகிறதையும் நிறுத்திக்கணும். எல்லாமே தப்பு தான், எல்லாமே தப்பு தான். உனக்கு சரின்னு படுறது உனக்கு எதிரில் இருக்கிறவங்களுக்கு தவறுன்னு படும், அவங்களுக்கு தவறுன்னு படுறது உனக்கு சரின்னு படும். ஆக மனதில் பட்டதையெல்லாம் பேசுவதை நிறுத்த வேண்டும். நான் தான் பெரியவர் இந்த வீட்டுக்கு, நான் தான் உயர்ந்தவர்கள் கொடுத்து போவது நடிக்க கற்றுக்கொள்வது. சில இடங்களில் விட்டு கொடுக்கணும், சில இடங்களில் நடிக்கணும். இது மிக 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 முக்கியம். ஆக இந்த இரண்டு விஷயங்களையும் சாயின் பிள்ளைகள் கடைபிடிக்க வேண்டும். சரி, இதெல்லாம் தாண்டி நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வதற்கு நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வாழ்க்கையை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி அடுத்தவர்களை நாம் புரிந்து கொள்கிறோம்? எனக்கு அந்த பொண்ணை பிடிக்குங்க, எனக்கு அந்த பையனை பிடிக்குங்க, அவனுடைய கேரக்டர் எல்லாம் எனக்கு தெரியும், அவளுடைய கேரக்டர் எல்லாம் எனக்கு தெரியும், அந்த குடும்பத்தை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஆக அடுத்தவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்வது முக்கியம் அல்ல. அது எங்கு தெரியுமா முக்கியம்? அடுத்தவர்களை பற்றி தெரிந்து கொள்வது என்பது நம் குடும்பத்தில் இருக்கும்போது முக்கியம்.
ஆக முதலில் உன்னை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ எந்த நிலைமையில் இருக்க, உன்னுடைய வருமானம் எவ்வளவு, உன் குடும்பத்தின் வருமானம் எவ்வளவு, அந்த சூழ்நிலை எவ்வளவு, அந்த பொருளாதாரத்தின் தன்மை எவ்வளவு, எவ்வளவு உயர வேண்டும், நாம் எவ்வளவு இருக்கின்றோம் என்பதை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பிறரை பற்றி தெரிந்து கொள்வது முக்கியமல்ல, தன்னை பற்றி தெரிந்து கொள்வதும் தன் குடும்பத்தை பற்றி தெரிந்து கொள்வதும் முக்கியம். அடுத்தவர்களை பற்றி எப்போது தெரிந்து கொள்ள வேண்டும் என நம்ம குடும்பத்தில் இருக்கும்போது தெரிஞ்சுக்கணும். அடுத்தவன் வீட்டை நீ புரிஞ்சுக்கிறது பெரிய விஷயம் அல்ல. அடுத்தவர்கள் உன்னோடு பேசுகிறவர்களை பற்றிய குணநலங்களை தெரிந்து கொள்வதெல்லாம் இங்கே முக்கியமல்ல. உன் குடும்பத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இருப்பார்கள். எங்கள் அப்பா இப்படி தான் பேசுவார், எங்கள் அம்மா இப்படி தான் பேசும், என் மாமனார் இப்படி தான் பேசுவார், என் மாமியார் இப்படி தான் பேசுவார், அவங்களுக்கு இதுதான் பிடிக்கும், இதுதான் பிடிக்காது, இப்படி பேசினா அவங்களுக்கு பிடிக்கும், இப்படி பேசினா அவங்களுக்கு பிடிக்காது, இதை செய்யணும், இதை செய்யலை. அவர்களுடைய குணங்களை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக வெளி உலகத்தில் இருக்கக்கூடியவர்களை பற்றி தெரிந்து கொள்வது புத்திசாலித்தனம் அல்ல. நம் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களினுடைய குணநலங்களை தெரிந்து கொண்டு அதனோடு சிறப்பாக பயணிக்கக்கூடிய தருணம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த தருணம் எங்கு போனாலும் கிடைக்காது, எங்கு போனாலும் கிடைக்காது. ஸோ சாயின் பிள்ளைகள் இந்த பதிவில் கேட்டது போல் தங்களுடைய வாழ்க்கையை அழகாக மாற்றிக்கொள்வதற்கு எல்லாம் வல்ல சாயப்பா என் மூலியமாகவோ அல்லது பிறரின் மூலியமாகவோ புரிய வைக்க முயற்சி செய்கிறார். புரிந்து கொள்வோம், இந்த வாழ்க்கை மிக மிக குறுகியது, மிக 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 குறுகியது. இதை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்கிறோம் என்பது மிக முக்கியம். திருமணமாகலையா, திருமணம் பண்ணிக்கிங்க. இன்னொருத்தருக்காக வெயிட் பண்ணாதீங்க. அப்படி வெயிட் பண்ணால் போய் பேசி கல்யாணம் பண்ணுற வழியை பாருங்கள். இல்லையா வீடு வாங்கணுமா, வீடு வாங்குங்க. இடம் வாங்கணுமா, இடம் வாங்குங்க. அந்தந்த தருணத்தை முயற்சி செய்து வாங்கி அனுபவித்து வாழுங்கள். வாழ்க்கை மிக மிக குறுகியது. ஓம் sai ram.